இன்னைக்கு உன் அண்ணன்ட்ட இருந்து உனக்கு ஃபோன் ஏதாவது வந்ததா?
சர்வேஷ் தண்ணீர் கிளாஸை எடுத்துக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்திருந்த வேதிகாவை நோக்கி நகர்ந்தான். வேதிகா குழப்பமான கண்களுடன் சர்வேஷை பார்த்து கொண்டே,
அண்ணாவா? இல்லையே, அவன் ஏன் என்ன கூப்பிடணும்?
இதை கேட்டதும் சர்வேஷ் திடீரென்று நடுங்கி குழப்பத்துடன் யோசிக்க ஆரம்பித்தான்.
தீரஜ் இன்னும் என் வார்த்தையை சீரியஸா எடுத்துக்கல போல இருக்கு.
ஆனால் சர்வேஷ் தனது உணர்ச்சிகளை காட்டாமல் அமைதியாக அவளிடம்,
ஐயோ ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் கேட்டேன்.
தன் சகோதரனின் பெயரை கேட்டதும் தங்களது பி ஆர் கம்பெனிகளுடன் இணைந்து பணியாற்றும் அனைத்து விஷயங்களையும் தீரஜ் சூர்யாவின் நிறுவனத்திடம் ஒப்படைத்து விட்டான் என்று வேதிகாவுக்கு நினைவுக்கு வந்தது. இதை நினைத்து வேதிகா உள்ளுக்குள் மிகவும் கோபமடைந்தாள். ஆனால் அவள் இனி அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை என்று விசாரிக்கும் வேதிகாவின் கவனம் முழுவதும் சர்வேஷ் மீது இருந்தது.
நேத்து நைட் நீ எங்கிருந்த?
நேற்று இரவு சர்வேஷ் வீடு திரும்பாததை அவள் நினைவு கூர்ந்ததும் உள்ளுக்குள் இன்னும் சங்கடமாக உணர ஆரம்பித்தாள். அவளுக்கு சர்வேஷ் புன்னகையுடன் பதிலளித்தார்.
என்னோட பழைய ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்க்க போயிருந்தேன். பேசிட்டே இருக்கும்போது ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அப்படியே தூங்கிட்டேன்.
பழைய ஃப்ரெண்டா? அவர் மிஸ்டர் விக்ரம், ஹோட்டல் சஃபயர் உரிமையாளர், கரெக்டா?
என்று கேட்டு வேதிகா சர்வேஷை முறைத்து பார்க்க ஆரம்பித்தாள். தனது கணவர் நகரத்தின் மிகப்பெரிய தொழிலதிபரும் மாஃபியா மன்னருமான விக்ரமின் நண்பனாக இருக்குமோ என்பதை அவளால் நம்பவே முடியவில்லை.
ம், சரியா சொன்ன, அவர்தான்.
சர்வேஷின் வாயிலிருந்து இவ்வளவு நேரடியான பதிலை கேட்டதும் வேதிகா அதிர்ச்சி அடைந்தாள்.
முழு வீடியோவை pocket fm tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.